வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சனி பகவான் என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னா 29 மார்ச் 2025 தோராயமாக இரவு 10 மணிக்கு மேலே கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால கண்டிப்பாக சொல்லணும்னா நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்க போகிறது உறுதிங்க. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, சனி பகவான் கிட்ட இருந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. கண்டிப்பாக சில பல நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்றது வரதான் போகுது. எந்தெந்த ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள், எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு தீய பலன்களை சனி பகவான் கொடுக்க போறாரு, அஷ்டம சனியா, அர்த்தாஷ்டம சனியா, ஜென்ம சனியா, ஏழரை சனியா உட்கார்ந்து அப்படின்றத இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய வந்து பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை சம்மந்தப்பட்ட, இப்போ மேஷம்னா மேஷ ராசி, உலகத்தில் இருக்க அத்துணை மேஷ ராசிக்கும் பொதுவான பலன். ரிஷபம்னா ரிஷபராசிக்கு, உலகத்தில் இருக்க அத்துணை ரிஷபராசிக்கும் சனி பயிற்சிக்கு பொதுவான பலன். அப்போ நாங்கள் பொதுவான பலன்கள் சொல்கிறோம். இதை பார்த்துட்டு இருக்க ஒரு சிலர் இல்லைங்க, எங்களோட சுய ஜாதகத்தையும் நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணும், ஏன்னா வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே டிஸ்பிளேல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம தெளிவாக என்னென்ன ராசிக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்றது தெளிவாக சொல்கிறேன். இதில் எந்த விதமான எக்ஸாகரேஷன்ஸும் கிடையாது, உள்ளதை உள்ளபடியே பார்க்கலாம். வரிசையாக பாருங்க, நம்ம இந்த சனி பயிற்சி பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சனி பயிற்சி பலன்கள்ல இப்போ என்ன ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக மிதுனத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், நல்ல பேச்சு திறமை இருக்கும், எந்த ஒரு விஷயத்தையும் பேசியே சமாளிக்கக்கூடிய திறமை அப்படின்றது மிதுனத்துக்கு உண்டு. ஒரு பர்சன் 10 ஆங்கிளில் யோசிப்பாங்க. சும்மா ஒரு காலேஜ் படிக்கிற பிள்ளைய அந்த கூட சைடில் வந்து ஷார்ட் அண்ட் கற்றுக்கோ, டைப்ரைட்டிங் கற்றுக்கோ, என்ன அப்படின்னா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாமா, இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறோம்னா ஸ்டெனோவா செய்யலாம். அந்த மாதிரி பல ஆங்கிளில் டியூயல் ஜாப் அப்படின்றத அவங்க பார்ப்பாங்க. படிக்கும்போதும் ரெண்டு விதமாக யோசித்து படிப்பாங்க, வேலை செய்யும் போதும் இது இல்லை, இது, இதை விட அது, இதை விட இது எப்படின்னு அனலைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுதான் புதன். புதன் இல்லைன்னா கிரியேட்டிவிட்டி அப்படின்றது உலகத்தில் இருக்கவே இருக்காது. அப்படிப்பட்ட புதன் ஆதிக்கம் பெற்ற மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக மிதுனத்துக்கு இப்போ சனி பகவான் 10ஆம் பாவத்தில் இருக்கார். இந்த 10ஆம் பாவத்தில் இருக்க சனி பகவானை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ம சனி என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, நீ என்ன உழைக்கிற உழைப்புக்கான ஒரு ஊதியத்தை நான் கண்டிப்பாக கொடுப்பேன். நீ எவ்வளோ கஷ்டப்படுற, நீ எவ்வளோ வேர்வை சிந்துற, அதுக்கான பிரதிபலன் கண்டிப்பாக கொடுத்துருவேன். நீ பயங்கரமாக வேர்வை சிந்தி உழைச்சி நான் சும்மா இவ்வளோண்டு கொடுக்க மாட்டேன். என்ன உழைக்கிறியோ அதுக்கான பலனை கரெக்டாக தராசில் ஒரு எல்லளவும் பிழறாத மாதிரி நான் கொடுத்துருவேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கர்ம சனி. அப்போனா என்ன அர்த்தம்? நல்லா உழைக்கணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ முன்னேற்றம் அப்படின்றது உறுதி, கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? இல்லைங்களேங்க, இவ்வளோ நாள் நாங்கள் பயங்கரமாக உழைச்சவங்க, அதெல்லாம் இல்லைங்க. இப்போ காலகட்டம் நான் சொல்கிறேன். அதாவது இந்த மார்ச் 29லேருந்து இந்த சனி பெயர்ச்சி முடிய சனி பகவான் கர்ம சனியாக உட்கார்றாரு. அப்போ உழைங்க, உழைச்சிங்களான்னா அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாக வந்து சனி வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா லார்ட் ஆஃப் 8 and 9, அதாவது 8ஆம் பாவம் துஷ்டானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்யாதிபதியும் அவன் தான். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட சனி பகவான் இப்போ 10ஆம் பாவத்தில் தொழில் ஸ்தானத்தில் உட்கார்றாரு. அப்போ தொழிலில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மேன்மை, முன்னேற்றம், தொழிலில் ஒரு அபரிவிதமான வளர்ச்சி அப்படின்றது வரதான் செய்யும். இதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமாக ராஜயோகம் அப்படின்னும் நிறைய பேர் சொல்கிறது உண்டு தான். சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு மிதுனத்துக்கு ரொம்பவே பாசிட்டிவாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், சனி பகவானோட பார்வை. சனி வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் பாவத்தில் பார்க்குறாரு. 4ஆம் பாவத்தை பார்க்கறதுனால, சுக தாயார் ஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு செலவுகள் குறையும், நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் கொஞ்சம் அதிகரிக்கும். முதல்ல இருந்ததை விட இப்போ நான் முதல்ல வந்து ஒரு டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டில் இருந்தேன்ப்பா, ஒரு சாதா ஃப்ளாட்டில் இருந்தேன். இப்போ ஒரு பெரிய லக்ஸரியஸ் ஃப்ளாட், இப்போயும் டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டு தான், இல்லைனா இப்போ ட்ரிபிள் பெட்ரூம் ஃப்ளாட்டு, ஒரு லக்ஸரியஸ் ஃப்ளாட்டு. என்னோட லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு, என்னோட வாழ்வாதாரம் மேன்மை அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு சுகம், கம்ஃபர்ட் ஜோன் நல்லா இருக்கும். அம்மானோட ஆரோக்கியத்தில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது அப்படியே நார்மல்சி வந்துருச்சுன்னு சொல்கிறது முடியாது. நிறைய முன்னேற்றம், மேன்மை அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அம்மானுடைய ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்றது மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா இருக்காங்க அம்மா அப்படி சொல்லலாம். சரிங்களா? அடுத்து 7ஆம் பாவத்தை பார்க்குறாரு. 7ஆம் பாவம்ன்றது என்ன சொல்லுவாங்கன்னா கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய மனமுட்டங்கள் இருந்துச்சு, மன சஞ்சலங்கள் இருந்துச்சு, மன பிரச்சனைகள் இருந்துச்சு. இப்போ நான் வந்து எங்கள் ஒய்ஃப்காக விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க, எங்கள் ஒய்ஃப் எனக்காக விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி விடு, நானாவது முதல்ல கொஞ்சம் விட்டு கொடுத்துருந்துருக்கணும், இல்லை நீயாவது விட்டு கொடுத்துருந்துருக்கணும். ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது. இப்போ ரெண்டு பேரும் ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், உட்காந்து நிதானமாக பேசி நம்ம டீல் பண்ணலாம், நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் பேசி சமாதானப்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி காம்ப்ரமைஸ் அப்படின்றது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு காம்ப்ரமைஸ் வந்து ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்களோட உறவு மேம்பட நீங்களே பேசி அதை வந்து சார்ட் அவுட் பண்ணிப்பீங்க பிரச்சனை ஏதாவது இருந்தால். இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் நான் பார்க்குறேன். அதுக்கடுத்து வந்து பாருங்கள், சனி பகவானோட பார்வை 12ஆம் பாவம் விரயஸ்தானத்தில் விழுது. விரயஸ்தானத்தில் விழுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தூக்கம் கெட்டு உழைப்போம். கர்ம சனி, அயன சயன போகஸ்தானம் 12ஆம் பாவம், அயன சயன போக விரயஸ்தானம், தூக்கம் கெட்டு நம்ம உழைச்சி முன்னேறுவோம். அது ஒரு ப்ளஸ்ஸு தானே, அதை வந்து நம்ம மைனஸாக பார்க்க முடியாது. அதே மாதிரி நிறைய விரயங்கள் வரும். அந்த விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கும். சுப விரயம் அப்படின்னும் போது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ ஒரு மிதுன ராசி ஹஸ்பண்ட் இருக்காங்க, இல்லை ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கலாம், அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வைக்கலாம். இல்லைனா பிள்ளைக்கு வந்து நிச்சயதார்த்தம் கூடி வந்திருக்கலாம், இல்லை வரன் கூடி வந்திருக்கலாம். வரன் கூடி வந்திருக்கோம், அதனால நிச்சயதார்த்தம் கொஞ்சம் கிராண்டாக பண்ணுவோம். இல்லை வரன் கூடி வந்ததுனால டேரெக்டாக கல்யாணம் நல்லா கிராண்டாக நிறைய நகை போட்டு இப்போ செலவு. ஆனால் அந்த செலவுனால சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒரு சுபம் தானே வீட்டில் நடக்குது, நல்லது தானே நடக்குது. அப்போ இதை தான் வந்து சுப விரயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சுப விரயம் நிறைய வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. படிக்கிற பிள்ளைங்களை காசு செலவு பண்ணி ஃபாரின் அமிச்சு அப்பா அம்மா படிக்க வைக்கலாம், இல்லை இவங்களே வந்து காசு செலவு பண்ணி ஃபாரின் போயிட்டு சம்பாதிக்கிற மாதிரி. ஆக மொத்தம் அந்த விரையும் அப்படின்றது ஒரு பாசிட்டிவான விதத்தில் தான் வரும், கவலைப்பட வேண்டாம். சனியினோட பார்வை 12ஆம் பாவத்தை பார்க்கறதுனால, சரிங்களா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே மட்டும் கொஞ்சம் அந்த டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணிக்கோங்க, டிரான்ஸ்பரன்சியை மெயின்டைன் பண்ணிக்கோங்க, பண்ணால் பிரச்சனை கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். பேரண்ட்ஸோட ஹெல்த்தை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், பட் இருந்தாலும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ சனியினோட பார்வையினால என்னென்ன வருது அப்படின்னு சொல்லிட்டேன். சரி, இப்போ சனியை பற்றி சொல்லியாச்சு. இப்போ கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த 2.5 வருஷ காலகட்டத்தில் குரு பயிற்சியும் இருக்குது, ராகு கேது பயிற்சியும் இருக்குது இல்லைங்களா? குரு ஜென்ம குருனால கொஞ்சம் பார்த்து பழகிறது எல்லாம் வந்து உஷாராக பார்க்கணும். பொதுவாக ஜென்ம குருவில் வந்து பார்த்திங்கன்னா இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது வருங்க. மிதுனத்துக்கு நிறைய பேருக்கு அப்படி வாய்ப்பு உண்டு. தொழில் மாற்றம் வரும், இடம் மாற்றம் வரும். அதே மாதிரி ராகு வந்து 9ஆம் பாவம், கேது 3ஆம் பாவம். கேது 3ஆம் பாவத்தில் வலுவடைவார், சனி 3ஆம் பாவத்தில் வலுவடைவார். ஆனால் பிரதர்ஸ் ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் வியர்டாக இருக்கும். ராகு 9ஆம் பாவம் பிரச்சனை இல்லை. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து நெகட்டிவிட்டியே கிடையாது, எல்லாமே சாதகமாக தான் வருது அப்படின்னு சொல்லலாம். இந்த கர்ம சனி மிதுனத்துக்கு என்ன பண்ண போறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அளவிடாத அதிர்ஷ்டங்களை கொடுக்க போறாரு, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுக்க போறாரு. தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு, நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். யூட்டிலைஸ் பண்ணிக்கலன்னா இன்னொன்று கொடுப்பாரு, இன்னொன்று கொடுப்பாரு, இப்படி பல ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுப்பாரு. எதையாவது ஒன்றுத்தை கிளிக் பண்ணிட்டு முன்னேற வழியே பாருங்க. நீங்கள் முன்னேறவே இல்லை அப்படின்னாலும் அவர் உங்களை இழுத்து முன்னேற விடுவார், அது ரெண்டாவது. பட் இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் இருக்கிற சுச்சுவேஷனை வந்து காற்றுள்ள போதே தூற்றி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு நேரமும் காலமும் சாதகமாக இருக்கும்போதே தொழிலில் முன்னேற்றம், மேன்மை, தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டெவலப்மெண்ட் அப்படின்றத செஞ்சிடுங்க. செய்யறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும் உங்களுக்கு. சரி, இப்போ எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னாலும் நாங்கள் வந்து பரிகாரங்கள் சொல்ல தானே செய்வோம். உங்களுக்கு mithunam ஏறக்குறைய 80 to 85% சூப்பராக தான் இருக்குது. இருந்தாலும் பரிகாரம் அப்படின்றது செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக சனியை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மந்தன், முடவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவனுக்கு வந்து பாருங்க, அதாவது என்ன செஞ்சால் அவன் மனசு பிரீத்தி ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உணவு, உடை இந்த மாதிரி கொடுக்கும்போது சனி பகவான் ரொம்ப பிரீத்தி ஆகும், அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான். ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு, உடை உங்களால் முடிஞ்சது, இல்லை ஒரு ஓல்டேஜ் ஹோமு, இல்லைனா இந்த குழந்தைங்க மென்டலி சப்நார்மல் குழந்தைங்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல ஏதாவது நீங்கள் அவங்களுக்கு சாப்பாடு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பர்த்டே போது, உங்களோட கல்யாண நாள் போது அப்படி நீங்கள் ஏதாவது கொடுக்குறீங்க அப்படின்னா சனி வந்து பாருங்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பலன்களை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே கொடுப்பான். அவன் ரொம்ப பசிஃபையாவான், ரொம்ப சந்தோஷப்படுவான். அவன் இப்போ கோபமாக இல்லை, உங்களை பொறுத்த வரைக்கும் அவன் கர்ம சனியாக சாந்தமாக நல்லது செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கான். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சனியை பசிஃபை பண்ணோன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யும்போது சனி பசிஃபை ஆவான். அதே மாதிரி முதியோர்கள், ஆதரவு இல்லாத முதியோர்கள், அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று, ரொம்ப வேண்டாம், ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு ஏதோ ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்களான்னா கூட சனி பகவான் பசிஃபை ஆவார். ஆக மொத்தம் mithunam இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. வாழ்த்துக்கள்.